வணக்கம். குமரேசன் ரங்கசாமி குமார். விஷ்ணுபுரம் இலக்கிய கூட்டத்தின் ரெண்டாவது கூட்டத்தில் பேசுறதுக்கான இந்த வாய்ப்பு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கூடுகையே வந்து ஒரு ஆவலாக எதிர்பார்த்து நோக்கி இருக்கிற மாதிரியான ஒரு இதாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ தேர்ந்த, நிறையா படித்த, ரொம்ப இலக்கியத்தில் ஆர்வம் இருக்கிற எல்லாரையும் பார்க்குறப்போ அது அது கொடுக்குற சந்தோஷம் மாதிரி வேறு எதுவும் கிடையாது. ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு மட்டுமே வாழ்ந்துட்டு இளமையில் பீடிக்கக்கூடாத வறுமையும் நோயும் பீடித்து தன் சமகால சந்ததியினாலேயோ அல்லது மக்கள்னாலேயோ தோல்வியுற்றவங்க அப்படின்னு நம்பப்படு அப்படி ஒருவேளை நம்பப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர் எழுபத்தி ஆறு வருடங்கள் கழித்து இன்றைக்கும் முக்கியத்துவம் பெறார் அப்படின்னா நம்ம அங்கிருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அவரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் வந்து ஆசிரியர் சொன்ன ஒரு ஒரு வரி வந்து எனக்கு இந்த ஒற்றை வரி வந்து என்றைக்குமே ரொம்ப விருப்பமானது. அவர் சொன்னது என்னென்னா, a failed intellect is better than a successful C E O. இந்த சிஇஓவை நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், முதலாளிகள், பெரும்பணக்காரர்கள் அப்படிலாம் எடுத்துக்கலாம். ஸோ எழுபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அவங்களுக்குள்ள எல்லாம் தாண்டி ஒரு ஃபெயில்டுன்னு அந்த காலத்தினால ஒரு நினைக்கப்பட்ட ஒரு மனிதர் அப்படிங்கிறப்போ விருத்தாச்சலம் அப்படின்னு இயற்பெயர் கொண்ட புதுமைப்பித்தன் என்று இலக்கிய உலகம் அறிந்து கொள்ளப்பட்ட அவரை பற்றி தான், அவரோட ஒரு கதை தான் இன்றைக்கி பேச போகிறோம். சாப விமோசனம் அப்படிங்கிற கதை தான் அது. இரண்டு முக்கியமான புராணங்கள் நமக்கு தெரியும், ராமாயணம், மகாபாரதம். அந்த புராணங்களில் சேர்ந்து பஞ்ச கன்னிகைகள் என்று அழைக்கப்படுகிறவங்க வந்து அஞ்சு பேர். தாரா, மண்டோதரி, அகலிகை, திரௌபதி, குந்தி. இவர்கள் வந்து பஞ்ச கன்னிகைகள் என்று இரண்டு இந்த இரண்டு புராணங்களும் இருக்கிற ஐந்து பேரை தான் பஞ்ச கன்னிகைகள்னு சொல்கிறாங்க. ஒரு வழக்கம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் படித்தப்ப என்னென்னா, ஒரு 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 விருத்தமே இருக்குது, ஒரு பதிகம், ஒரு செய்யுளும் இருக்குது. அவங்கள பற்றி ஒரு இவங்களை படித்தா அல்லது இவர்களை வழிபட்டால் பாவங்கள் அகலும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையாக சொல்கிறாங்க. அது ஒரு இரண்டு சான்ஸ்கிரிட்டில் ரெண்டு வரி இருக்குது. அதுக்கப்புறம் வரேன் ஆக்சுவலாக. ஆனால் அது அது அப்படி பஞ்சகன்னிகள் என்று அழைக்கப்படுகிற அகலிகையை பற்றி, அதில் இருக்கிற ஒரு பெண் அகலிகை, அவங்கள பற்றி கதை தான் இருக்குது. ஸோ இந்த கதையை ரொம்ப சுருக்கமாக பார்த்தோம் அப்படின்னா, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஒரு பேரழகியான அகலிகை கௌதமன் என்ற ஒரு ரிஷிக்கு ரிஷியை திருமணம் செய்து கொள்கிறான். இந்திரனுக்கு அகலிகை மீது ஒரு தீராத ஒரு காமம் விருப்பம் இருக்கிறப்போ ஒரு மாய தந்திரத்தின் மூலம் கௌதமனாக வந்து கௌதமன் இல்லாதப்போ அகலிகையை அடைகிறான். அப்போ அது கௌதமருக்கு தெரிந்து அகலிகை மேல் ஒரு ஒரு பழிச்சொல் சொல்லி அவளை அவளோட நடத்தையின் மேல் பழி சுமத்தி அவளை கல்லாக கடவது என்று சபிக்கப்படுகிறார் சபிக்கிறார். அது வந்து அந்த சாபமே எப்படின்னா, இன்னொரு நாளில் ராமனால் இந்த சாபம் அகலும் அப்படிங்கிறது தான் அந்த சாபத்தினுடைய சப்டெக்ஸ்ட். ஸோ அப்போது இது இப்படி இருக்கிறப்போ அகலிகையும் கௌதமன் அதே மாதிரி வந்து அப்படி பண்ணதுக்கு அப்புறம் கௌதமன் ஒரு பெரிய குற்ற உணர்வில், புதுமைப்பித்தன் இதை பற்றியே ஒரு இன்னொரு கதை எழுதியிருக்கிறார் அப்படின்னு படித்தேன். அவனும் தவத்தில் ஆழ் ஆழ்ந்து விடுகிறான். ரெண்டு பேரும் இப்போ வந்து ஒரு சில ஒரு இதாக இருக்காங்க, ரைட், இம்மொபிலைஸ்ட். அப்போது ராமன் அந்த அந்த கொஞ்சம் காலங்கள் கடக்குது. இந்த கதையே வந்து ஒரு பெரிய ஒரு காலத்திலால் சொல்லப்படுறது, சும்மா ஒரு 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 சின்னது இல்லை. அப்படி இருக்கிறப்போ அந்த ராமன் வந்து சிறு வயதில் இருக்கிறப்போ விஸ்வாமித்திரரோட அந்த காட்டுக்கு வர்றப்போ ராமனுடைய பாதம் பட்டோ இல்லை கைப்பட்டோ அகலிகைக்கு வந்து அந்த தன்னுடைய கல்லில் இருந்து மனிதன் மீண்டும் மனிதராக பிறக்கிறதுக்கான மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அது விமோச்சனம். அது வந்து தன்னுடைய சாபம் சபிக்கப்பட்ட அந்த நிலை வந்து மாறி மனிதராக மறுபடியும் மாறுறான். அப்போ கௌதமனும் விழித்தெழுகிறான். எல்லாம் சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்து அப்போது ராமன் சொல்லப்படு சொல்ல சொல்கிற விஷயம் என்னென்னா, உன்னுடைய அறிதல் இல்லாமல் உன்னுடைய நீ எதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு பிழை வந்து அதுக்கு நீ பொறுப்பாகலை, அதனால் வந்து நீ வந்து எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை தொடரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கௌதமனும் அகலிகையும் கிரகச்சார வாழ்க்கையை மறுபடியும் தொடங்கிறதுக்கான ஒரு தொடக்கமாக மறுபடியும் ராமன் இது பண்ணுறப்போ அகலிகைக்கு வந்து ராமன் மேலே ஒரு பெரிய மரியாதையும் அன்பும் உண்டாகுது. சரி, அவங்க போகிறாங்க, ஒரு பல இடங்களுக்கு போகிறாங்க, இருக்கு வாழ்கிறாங்க, எல்லாம் இருக்காங்க. இது ஒரு ஒரு பெரிய கதைகள் வருது. அதுக்கு அதுக்கப்புறம் அகெயின் ராமன் வந்து காட்டுக்கு போக வேண்டியது இருக்குது. இதெல்லாம் ராமன் பெரிதாகி காட்டுக்கெல்லாம் போய் இதெல்லாம் திரும்பி ஒரு தடவை வந்து இவங்களை பார்க்க வர்றாங்க. ஆனால் இதுக்கு இடையில வந்து இவங்க அகலிகை எல்லாம் போய் இருக்கிறப்போ இந்த சமூகம் தன்மேல் திரும்ப திரும்ப தங்களுடைய தங்களுடைய ஒரு கருத்துக்கள்னால தான் மீண்டும் மீண்டும் தண்டிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறதை வந்து அகலிகை உணர்ந்து ஒரு ஒரு பயமும் விரக்தியும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு இறுகிய மனநிலையுமாவே அகலிகை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு நாள் ராமன் சீதா வந்து திரும்பி வராங்க. வந்து இவங்களை பார்க்க வர்றப்போ சீதா வந்து இதெல்லாம் காட்டுக்கு போனது, இந்த பிரச்சனை இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறப்போ இந்த தீக்குளித்தல் அப்படிங்கிறத பற்றி சீ சீதை வந்து அகலிகைகிட்ட சொல்கிறப்போ அது வந்து அகலிகை மிக பெரிய ஒரு கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்திது. ஏற்படுத்திட்டு சின்னது என்னென்னா, ராமன் மேல் இருந்த ஒரு மரியாதையோ நம் இதுவோ நம்பிக்கையோ மரியாதையோ அன்போ வந்து அது பயங்கரமாக சிதைஞ்சிருது. சிதைஞ்சிட்டு ஒரு விதத்தில் ராமன் ராமனை கைண்டாக உதாசீனப்படுத்துகிற அளவுக்கு கூட அகலிகைக்கான அந்த கோபம். அது புதுமைப்பித்தன் எழுதுகிறப்ப கண்ணகி கண்ணகியை ஈக்குவேட் பண்ணுறாரு இந்த மாதிரி ஒரு கோபம் அப்படின்னு. ஸோ இப்படி இருக்கிறப்போ அந்த அந்த இன்சிடெண்ட்க்கு அப்புறம் அகலிகைக்கு ஒரு புரிதல் வருது. என்னென்னா, நமக்கு கிடைச்சது வந்து இந்த உலகம் நமக்கு கொடுத்தது என்னென்னா சாபத்துக்கான விமோச்சனமே ஒழிய பாபத்துக்கான விமோச்சனம் அல்ல அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய புரிதல் வந்ததுக்கப்புறம் புதுமைப்பித்தன் சொல்கிறது என்னென்னா, அகலிகை மீண்டும் கல்லானாள் அப்படிங்கிறது தான் அது. அது இதுதான் சுருக்கம், கதை சுருக்கம். இதில் ஃபியூ பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, சம்மரி ஆஃப் இது என்னோட அப்சர்வேஷன் எப்படி அப்படின்னா, கல் கல்லாகிறது அப்படிங்கிறது வந்து இப்போது ஒரு விதத்தில் பார்த்தா எஸ், ஒரு பெண் ஆண் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேறுபாடு இருக்குது முடிவுகள் எடுக்கிறதுல அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சமூகம் எப்படி வந்து ஒரு ஆணை எப்படி பார்க்குது, பெண்ணை எப்படி பார்க்குது முடிவுகள் எடுக்கிறப்போ அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி நான் ஒரு விஷயம் நேர் இதாக பார்க்குறது அப்படின்னா, அகலிகை மீண்டும் கல்லானால் அப்படின்னா மற்றவங்க ஒரு சாபத்தில் மறுபடியும் கல்லாகலை, அகலிகை ஒரு முடிவு எடுக்கிறா. அந்த முடிவு அப்படிங்கிறது வந்து அவள் போய் கேட்கல, நான் கல்லாயிட்டுமா, நான் இந்த முடிவு எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்கல. அப்போ என்னென்னா, ஒரு ஆமாம் சமூகம், இந்த சமூகம் ஒரு விதத்தில் ஒரு ஒரு இரட்டை நிலை எடுத்துக்கிட்டால் கூட அந்த நேரத்தில் ஒரு பெண் என்ன மாதிரியான ஒரு உறுதித்தன்மை இருந்தால் தான் இப்படித்தான் இனி என்னோட இது இப்படி தான் அப்படிங்கிறத ஒன்று ஒரு ஒரு விதமாக பார்க்கலாம். முடிவு எடுத்துக்கிறதுல வந்து ஆமாம் நான் இனி வந்து நான் இப்படி இருந்துக்கிறேன் அப்படின்னு. அந்த கல்லாகிறது அப்படிங்கிறத என்ன அப்படின்னா, நம்ம ஒரு மீண்டும் கல்லாக போய் சிலையாக நின்ட்டாங்க அப்படிங்கிறத ஒன்று பார்க்கலாம். இன்னொன்று எப்படி பார்க்கலான்னா, தன்னுடைய உறுதித்தன்மையிலிருந்து இந்த ஒரு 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 புரிதல் வர்றப்போ, இந்த சமூகம் இப்படி தான் இருக்கும் அல்லது இது இப்படி இருக்குங்கிறப்போ, இந்த சமூகம் என்கிற பாபத்திலிருந்து தன்னை விடுவித்து கொண்டாலும் கூட எடுத்துக்கலாம். அது கூட ஒரு ஒரு இது. இன்னொரு விதமான கல்லா நான் எப்படி உருவகப்படுத்திக்கிட்டேன்னா, அகலிகை வந்து கல்லா சபிக்கப்பட்டு கல்லானதுக்கப்புறம் மாறி வந்ததுக்கப்புறம் கூட சமூகம் எந்த அகலிகையை பொறுத்தளவுக்கு அந்த காலம் நகரவே இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே தான் என்னைக்கு ஒரு பாவத்தினால சொல்லப்பட்ட பழி சுமத்தப்பட்டாங்களோ அதுலேயே தான் இருக்காங்க. அப்பவும் மாறி வந்ததுக்கப்புறமும் எந்த மாற்றமும் இல்லை சமூகத்திலேயோ அதுலேயோ. ஸோ மீண்டும் கல் அப்படிங்கிறது வந்து நகராத ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அப்போது பெண் இந்த சமூகத்தில் ஒரு பழிச்சொல் பெண் அப்படிங்கிறப்ப அது ஒரு கல் போல தான். அது வந்து நகராத ஒரு தன்மையை தான் இருக்கும். அது வந்து காலம் கடந்து அப்படியே அங்கேயே இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
I think இதுதான் நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு ஒரு ஒரு லைட் மூமெண்ட்டானது என்னென்னா, இது நிறைய அந்த கதையை வந்து நிறைய சின்ன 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 ஒரு ஒரு அழகிகள் இருக்குது இதில். அதில் எனக்கு ரொம்ப ஒரு ரெண்டு விஷயம் ஃபன்னியாக எனக்கு தோணுச்சு. என்னென்னா, அகலிகை வந்து கேட்குறாங்க சீத்தை கிட்ட. சீதை சொல்கிறாங்க, ஆமாம் உலகத்துக்கு நிரூபிக்கணும்ல நான் சொ நான் புனிதமானவன் சொல்லி. அகலிகை வந்து உலகம்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது எனக்கு ரொம்ப இதாக என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, எங்கள் வீட்டில் வந்து இப்போ நம்ம அடிக்கடி பேசுவோம், நம்ம வீட்டில் பேசிகிட்டு இருக்கிறப்போ சொல்லுவோம், இது நாலு பேர்த்துக்கு இது தெரியணும்ல அப்படின்னு. என் பொண்ணு வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதை பேசிட்டு இருக்கிறப்போ சொன்னான், அந்த நாலு பேர்த்த நான் பார்க்கணும், யார் அந்த நாலு பேர்? ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் இந்த நாலு பேர்த்துக்கு தெரியணும், அந்த நாலு பேர்த்துக்கு தெரியணும்னு எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க, எல்லாத்துக்கும் அந்த நாலு பேர் வந்துடுறாங்க, யார் தான் அந்த நாலு பேர் அப்படின்னு கேட்டால் அது ஒரு அது ஒரு இது. இன்னொன்று, அகலிகை வந்து கல்லாக இருக்காங்க, ராமன் வந்து மா அவங்க வந்து மறுபடியும் மனித இதாக திரும்பி நிற்கிறப்போ கௌதம் போய் கேட்குறான் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த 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 இடம் வந்து ரொம்ப ஒரு ஒரு மாதிரி கனெக்ட் பண்ணிக்க தோணுச்சு. அவன் வந்து சொல்கிறா, அவன் ஏதோ எதிர்பார்க்குறான், அவன் வந்து எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுறா அப்படின்னு. இவ்வளோ நாள் நான் கல்லாக இருந்திருக்கேன், ஒன்றும் கிடையாது எனக்கு. அதை எப்படி எனக்கு கனெக்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம இப்பவும் பார்த்துருப்போம், அட்லீஸ்ட் எங்கள் வீட்டில் இப்படி தான், நம் ஆண்கள் வந்து அந்த பசி அப்படிங்கிற வீட்டில் வந்து அது நமக்கு தோணவே தோணாது. இப்போ நம்ம பிஸியாக இருப்போம், ஆனால் பெண் பெண்ணுக்கு வந்து எத்தனை வேலை இருந்தாலும் ஓ அடுத்த வேலைக்கு இது பண்ணணும், இது நம்ம ப்ரிப்பேர் பண்ணல, அதை பண்ணணும்னு இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. நான் எவ்வளோதான் வீட்டில் பகிர்ந்துக்கிட்டா கூட நேரத்தை அது அப்படி தான் இருக்குது. அப்போது இப்போது கௌதமன் வந்து எனக்கு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறப்போ எனக்கு பசிக்குது அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறதுங்கிறது வந்து அது ரொம்ப அது இன்றைக்கும் அது அது ஒரு வேளை எவல்யூஷன் பேஸ்ட், அது அப்படி தானோ ஆண் பெண் அப்படிங்கிறது தோணுச்சு. கடைசியாக ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு படைப்பாளி இங்கே தான் வந்து மாறுபடுறாங்க அல்லது இங்கே தான் உயர்ந்து நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா, சமூகம் எதையெல்லாம் புனிதப்படுத்தி கொண்டே இருக்கிறதோ அதை எல்லாத்துலேயும் தனக்கு இருக்கிற ஒரு விமர்சனத்தை எந்த சமரசம் இல்லாமல் சொல்கிறதும், சமுதாயம் எதை பாவம் என்று சொல்லுதோ அந்த மனிதர்களுக்காகவோ அந்த விஷயங்களுக்காகவோ தானே ஒரு குரலாகவும், அந்த விஷயங்கள் எதை நோக்கி சுட்டப்படணுமோ அது அதுக்கு தானே ஒரு விரலாகவும் ஒரு தன்னையே நிறுத்தி கொள்கிற ஒரு இடத்துல தான் ஒரு படைப்பாளி வந்து பெரிய மாறுதலை கொடுக்குறாங்க. புதுமைப்பித்தன் இந்த மாதிரி பல கதைகள் எழுதியிருக்கிறாங்கிறாங்க. அதனால தான் ஒருவேளை அவர் இத்தனை வருஷங்கள் கடந்தும் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். நன்றி.